B.Ed 2nd year 4th செமஸ்டரில் gender school and Society இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது 5th unit, கடைசி யூனிட்டு தான் பார்த்துட்ருக்கோம். இதில் பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகம், மாஸ் மீடியா அப்படின்னா என்ன? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டெஃபினேஷன் கொடுப்பாங்க ஒவ்வொரு கான்செப்டுக்குமே. அந்த வகையில் இந்த மாஸ் மீடியா இதுக்கு டெஃபினேஷன் வந்து ராமிசோவ்ஸ்கி அப்படின்றவர் வரையறை செய்கிறாரு. என்ன அப்படின்னா, செய்தி பரப்பு அப்படிங்கிறது ஒரு மெசேஜில் இருந்தோ இல்லை ஒரு பிக்சரில் இருந்தோ இல்லை ஒரு இடத்துல இருந்தோ இன்னொரு இடத்துக்கு நம்ம கொண்டு போகிறது தான் மெசேஜ், அதாவது செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்னு ரமிசோவ்ஸ்கி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல தயாராகிற தகவல்களை, விளம்பரங்களை, காட்சிகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அட் எ டைம் நிறைய இடங்களுக்கு கொண்டு போகிறது வெகுஜன செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுமக்கள் செய்தி பரப்பு சாதனம் அப்படின்னு சொல்லப்படுது. பழங்காலத்துலலாம் வந்து இப்போ தான் வந்து டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆகிடுச்சு. ஃபோன் இருக்குது, மொபைல் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து டிவி, சினிமா, செய்தி, நியூஸ் பேப்பர், மேகசின்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு செய்தியை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரியான டெக்னாலஜி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு 7 ஊருக்கு ஒரு தலையாரி சொல்லுவாங்கள்ல, அவங்க ஊர் ஊராக தண்டோரம் போடுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தண்டோரம் போட்டு செய்தியை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கல்வெட்டுகள் மூலமாக அந்தந்த இடத்துல என்ன சாதனைகள் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இப்போ வந்து இறந்தவங்களுடைய கல்வெட்டு, எந்த இடத்துல இந்த போரில் இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இலக்கியங்கள்லாம் கூட படிச்சிருப்போம். இந்த மாதிரியான கல்வெட்டுகள், அதுக்கப்புறம் ஒலிபெருக்கி, அதுக்கப்புறம் துண்டு மேகசின்ஸ், இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிச்சு. இன்றைய காலகட்டத்தில் டெய்லி நியூஸ் பேப்பரு, மேகசின்னு, வார பேப்பரு, அப்புறம் மீடியா, இது எல்லாமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மெசேஜை பாஸ் பண்ணுற சாதனங்களாக இருந்துட்டு வருது. பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்றதுக்கான டெஃபினிஷனை பார்த்துடலாம். பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்னா என்ன? நம்ம வந்து பிரிண்ட்டு போடுறோம் இல்லையா, அதுக்கான ப்ரூஃபு, அதே மாதிரி ஒளிபரப்புறதுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ், இது எல்லாமே எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல என்ன நடக்குதோ அந்த விஷயங்களை மீடியா மூலமாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஒலிபெருக்கி மூலமாக நம்ம பேசுவோம், இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி பிக்சரு, வீடியோ மூலமாக அதை நம்ம வந்து வெளியில் காட்டுவோம். இது வந்து நிறைய பேருக்கு அட் ஏ டைம் ரீச் ஆகும். ஒலிபெருக்கி சொல்லும் பொழுது ஒரு ஊரில் 100 வீடு இருக்குது அப்படின்னா அந்த 100 வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே போய் சேரும். அடுத்து ரைட் மில்ஸ். இவர் என்ன சொல்கிறாருன்னா, பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்றது 2 முக்கியமான இயல்புகள் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு சிலரே பெரும்பாலான மக்களோட தொடர்பு வைக்க முடியும். எப்படின்னா, நிறைய மக்கள் இருக்காங்க, அந்த மீடியா பர்சன்ஸ் கொஞ்சம் பேர் இருந்தால் கூட நிறைய பேரோட நம்ம காண்டாக்டில் இருக்க முடியும். அதே மாதிரி தகவல்களை வந்து கேட்குறவங்க, தகவல்களை சொல்கிறவங்க கிட்ட அட் ஏ டைம் எந்த ஒரு மெசேஜும் பாஸ் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து ஒரு டிவியில் ஒரு ப்ரோக்ராம் ரிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னா, அந்த ரிலே ஆகும் பொழுது அந்த பார்க்குறாங்க இல்லையா, அவங்களோட ஒப்பீனியனை அவங்களால சொல்ல முடியாது. அப்போது இது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மீடியா மூலமாக பார்க்கலாம், கேட்கலாம், நம்மளுடைய தகவல்களை உடனுக்குடனே சொல்ல முடியாது. நேரில் நேருக்கு நேர் பேசுகிற மாதிரி வராது. பொதுவாக சொல்லணும்னா மீடியா அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் லாபம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு லாபம். அவங்களுடைய ப்ராடக்ட்டு மற்ற இடத்துல போய் சேல் ஆகணும் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வேறு யாருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசியல்வாதிகளுக்கு அவங்களுடைய பாலிட்டிக்ஸு விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில இடங்களில் இந்த மீடியா இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை அதிகப்படுத்துகிற மாதிரியும், ஒரு சில தீய பழக்கங்களை கட்டுப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். இப்போ ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கக்கூடாது, ட்ரக்ஸ் அடிக்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம்ல. இந்த மாதிரி நம்ம எத்தனை பேர்கிட்ட போய் சொல்ல முடியும்? நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்ககிட்டே நம்மளால் சொல்ல முடியாது. அப்போது மீடியா இருந்துச்சுன்னா ஈஸியாக அதனால் என்னெல்லாம் பாதிப்புகள் இருக்குது அப்படின்றது நம்ம வீடியோ வடிவத்தில் நம்ம காட்சிகளை நம்ம கொடுத்தோன்னா திருந்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் திருந்துவாங்க. பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்களுடைய வகைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்களுடைய வகைகளை 3 வகையாக நம்ம சொல்லலாம். அச்சுசார் ஊடகங்கள் அப்படிங்கிறது ஒரு வகை. இது வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் போயிட்டு அச்சு போட்டு வெளியே வர்றது. எதெல்லாம் வரும் அப்படின்னா, நியூஸ் பேப்பர் வரும், மேகசின் வரும், இது எல்லாமே வந்து பிரிண்ட் பண்ணி வர்றது. அதே மாதிரி மேகசின் கூட வாரத்துக்கு ஒரு நாள் வர்றது, மாதத்துக்கு ஒரு நாள் வர்றது, டெய்லி வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்குது. நியூஸ் பேப்பரும் பல வகைப்பட்ட நியூஸ் பேப்பருக்கு எல்லா லாங்குவேஜ்லேயுமே வரும். இது எல்லாமே அச்சுசார் ஊடகங்களில் வந்துடும். ஒலிசார் ஊடகங்கள் இது எல்லாம் என்ன வரும் அப்படின்னா, ஒரு மெசேஜை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் பாஸ் பண்ணணும் அப்படின்னா விஷுவலாக காட்டும். எப்படின்னா, ஒருத்தர் ஒரு படத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னாலோ.
மூன்றாவதாக மின்னணு ஊடகங்கள், எலக்ட்ரானிக் மீடியா. இது வந்து காட்சியாக மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு விஷுவலாகவும் இருக்கும், கேட்குற மாதிரியும் இருக்கும், பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நிகழ்ச்சிகள் சீக்கிரமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும். என்னெல்லாம் சேர்க்கும் அப்படின்னா தொலைக்காட்சி ஒளிபரப்பு, கணினி, இணையதளம், இது எல்லாமே டக்குன்னு மெசேஜை ஃபாஸ்ட்டாக போகும். அதே மாதிரி ஜனங்களும் அதை மாதிரி இருக்கிறத கேட்குற மாதிரியும் பார்க்குற மாதிரியும் இருந்துச்சுன்னா விரும்பி பார்ப்பாங்கல்ல. அடுத்து பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்களுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு மெசேஜை உடனுக்குடன் பொதுமக்கள்கிட்ட போய் சேருது, ஈஸியாக என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. பொதுமக்கள் அரசாங்க திட்டங்கள், தங்களுடைய கடமைகள், உரிமைகள் இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க முடியுது. கல்வி, சுகாதாரம் இதை பற்றி தெரிஞ்சுக்கவும் தக்க முடிவுகளை மேற்கொள்கிறதுக்கும் உதவுது. பொது அறிவை வந்து வளர்த்துக்கலாம், நான் நாலேஜபிளாக இருக்கலாம். அட் ஏ டைம் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டு, எப்போவுமே வேலை செஞ்சுட்டே இருக்க முடியுமா? அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா? அதனால் பாடல், கவிதை, அவங்களுக்கு பிடிச்சது வந்து அவங்களும் பார்க்கலாம். அதே மாதிரி ப்ராப்பரான எஜுகேஷனில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தேவையான எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கிற வீடியோஸ் அதெல்லாமே பார்த்து அவங்களுடைய நாலேஜை அவங்க கெயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கிறாங்கல்ல, அவங்க படிக்கிறதுக்கு அவங்களுடைய சிலபஸ் வைஸாக ஆன்லைன் மூலமாக கிளாஸ் நடத்துது. இதுவும் அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வேலை பார்த்துட்டே படிக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும். அதே மாதிரி பொருட்களை விற்பத்தி செய்கிறவங்க அதை விற்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக மீடியாவை வச்சுருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் ஷாப்பில் போய் வாங்குறத விட ஆன்லைன் பர்ச்சேஸு நிறையவே இருக்குது. சோஷியல் அவேர்னஸ், ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா உடனுக்குடனே அதை சுட்டி காட்டுற அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் டெக்னாலஜி நல்லா டெவலப் ஆகிருக்கு. அதே மாதிரி ஹெல்த்து பற்றின அவேர்னஸ்ஸு, ஹெல்த்து வந்து எப்படி மெடிடேஷன் பண்ணுறது, எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது. ஊடகங்களுடைய குறைபாடுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஊடகங்கள் வந்து பிஸ்னஸ் நோக்கில் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து விற்கிறதுக்கு அதை மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க இல்லையா? அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற தரமில்லாத பொருட்களை கூட மீடியா மூலமாக நல்ல தரமான பொருட்களாக மாற்றி அதை விற்று எல்லார்கிட்டேயும் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. விளம்பரம் தான் உயிர்நாடியாக இருக்கிறதுனால ஜோசியம் பற்றி சொல்கிறது, ட்ரெஸ் சாரீஸு ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி மெட்டீரியல் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் சேர்த்துட்டு தவறான நல்ல ஒர்க்கு பர்ஃபெக்டாக.
இதே மாதிரி ஆக்சிடெண்ட்டு, கொலை, கொள்ளை, திருட்டு இது எல்லாமே வந்து அதிகமாகிடுச்சு. அந்த செக்ஷுவல் அப்யூஸ் அப்படிங்கிறதெல்லாம் மீடியா மூலமாக நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா மீடியா மூலமாக நிறைய பயன்கள் நமக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். அடுத்து பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்களுடைய பாலின பணி பொறுப்புகளுடைய சித்தரிப்பு என்ன அப்படிங்கிறது இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.